அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வ அலா ஆலிஹி வஸ்ஹாபிஹி வமன் தபியஹும் பிஹ்சானிஹி இலா யௌமிதீன். அம்மா பாத். இந்த விண்ணையும் மண்ணையும் படைத்து பரிபாலித்து கொண்டிருக்கும் ஏக வல்லவன் அல்லாஹ்வை முதலில் போற்றி புகழ்ந்தவனாய் அல்ஹம்துலில்லாஹ். இக்கல்லூரியின் அதிபர் அவர்களே, இந்த விழாவுக்கு வருகை தந்துள்ள பிரதம அதிதிகளே, என் சக மாணவ மாணவிகளே மற்றும் பெரியோர்களே, உங்கள் அனைவருக்கும் என் உள்ளத்திலிருந்து ஊற்றெடுத்த இனிய சலாத்தை எத்தி வைக்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாதுஹு. நான் இன்று மரண சிந்தனை எனும் தலைப்பில் உங்கள் முன்னிலையில் சிறிது நேரம் உரையாடலாம் என முன்வந்துள்ளேன். அல்லாஹு தஆலா மனிதனை படைத்ததுடன் அவனுக்கான வாழ்வையும் மரணத்தையும் நிர்ணயம் செய்துள்ளான். எனவே இந்த உலகில் பிறந்த அனைவரும் ஏதாவது ஒரு நாள் மரணித்தே ஆக வேண்டும். எனவே மனிதன் மரணத்திலிருந்து தப்ப முடியாது என அல்லாஹ் குர்ஆனில் பல இடங்களிலும் வலியுறுத்துகின்றான். குல்லு நஃப்ஸின் ஸாயிகத்துல் மௌத், ஒவ்வொரு ஆத்மாவும் நிச்சயம் மரணத்தை சுவைத்தே தீர வேண்டும் என அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். அருமை சகோதரர்களே, பெரியவர்களே, இன்றைய சமுதாயத்தை எடுத்து பார்க்கின்ற பொழுது அவர்களுடைய ஈமான் பறிபோகிவிட்டதா என்பதில் மிக சந்தேகமாக இருக்கின்றது. அவர்களது ஆடையிலும் சரி, அவர்களது ஒழுக்கவியல் தொடர்பான எந்த செயற்பாடாக இருந்தாலும் ஒரு யூத காபிரின் செயற்பாடுகளே அடங்குகின்றது என்பதை இந்த வேளையில் உங்கள் முன்னிலையில் நான் மிக தெளிவாக வலியுறுத்த விரும்புகின்றேன். அதே போன்று எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னும் ஒரு ஹதீஸிலே குறிப்பிட்டார்கள், இந்த உலக சுகங்களை தகர்க்கும் அத்தகைய மரணத்தை நீங்கள் ஞாபகப்படுத்துங்கள் என குறிப்பிட்டார்கள். சகோதரர்களே, பெரியவர்களே, மரணத்திற்கு முதுமையோ அல்லது நோயோ வர வேண்டும் என்பது கிடையாது. இளைஞர்களாக பலர் மரணிக்கின்றார்கள். எந்த நோயுமின்றி திடீரென மரணிக்கின்றவர்களும் இருக்கின்றார்கள். எனவே நாம் மரண சிந்தனையுடன் வாழ பழகுவோம். ஹராத்திலிருந்து தவிர்ந்து வாழ்வோம். லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவுடன் மரணிக்கும் வாய்ப்பை எல்லாம் வல்ல அல்லாஹ் எம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன். வாஹிர தவ்வானா அனில் ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன்.